வந்துருச்சு. அப்புறம் ஏன் கத்துறீங்க? கொஞ்சமாக சாப்பிட்டு கொஞ்சமாக விடுங்க, சரிதா? இது எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான். போதும் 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 போதும், சாப்பிடு. நம்மளுடைய சின்ன செவலை கிடாயன் பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். யாரெல்லாம் இருக்கீங்க? 3 பேர் இருக்கீங்க. அனைவரும் கமெண்ட் பண்ணலாம், பேசலாம். இனிய காலை வணக்கம் சிஸ்டர். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிலவின் மேகம் சிஸ்டர், சங்கரி சிஸ்டர், நலமா? டீ சாப்பிட்டீங்களா? டீ எல்லாம் முடிச்சிருச்சிங்களா? நான் டீ சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நலமா? இது பாருங்க, எல்லாம் கீழே கொட்டிக்கிட்டு திங்குது. டேய் விடு. 10வது லைக் டன். ஓகே சிஸ்டர், மகிழ்ச்சி. சமையல் எல்லாம் முடிஞ்சா சிஸ்டர்? நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். ஓகே, நான் டீ குடிச்சாச்சு சிஸ்டர். என்ன சமையல் சிஸ்டர்? சாப்பிடு. ஏன் என்னாச்சு? போ, சாப்பிடலன்னா போ.
போயிட்டே இருக்கேன் சிஸ்டர். அப்படிங்களா சிஸ்டர்? சரி, என்ன ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள்? சாப்பிடு. முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு. ஆ சூப்பர். சொல்லும் போதே எச்சி ஊறுது. சூப்பர் சிஸ்டர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது, அந்த குழம்பு. சரி சிஸ்டர், வேலை இருக்குது, மீண்டும் சந்திப்போம். ஓகே சிஸ்டர், பாய். பாருங்கள், வேலை இருந்தால் வேலை முக்கியம். இந்தா. ம். சாப்பிடு, இந்தா. உனக்கு பிடிக்கலையா? பிடிக்காது. கோதுமை பிடிக்காத ஆள் நீ மட்டும்தான். எல்லாம் வச்சா போதுன்னு இருக்காங்க. போ, பிடிக்கலைனா போ, எனக்கு என்ன. இந்தா குடி. இவங்களுக்கு வந்து கோதுமை பிடிக்கலையாம். சரி, பிடிக்கலைனா போகுது விடுங்க. வேற நம்ம வேற இதுக்கு வைக்கலாம். மிச்சமாக சாப்பிட்றாத விடு. போதும் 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 போதும், அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஒரு ஆட்டுக்கு ஒரு 100 கிராம் வீதம் நம்ம வைக்கலாம்.